எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போறோம்னா லிங்க தரிசனம் தாங்க. திருவண்ணாமலை கோவிலில் பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய லிங்கங்களை எந்தெந்த ராசிக்காரர்கள் தொடர்ந்து நீங்கள் வழிபட்டால் என்னென்ன விதமான பலன்கள் ஏற்படும்னு உங்களுக்கு தெரியணுமா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக நீங்கள் உற்சாக நியூஸ் சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியுமே நவகிரகங்களில் ஏதாவது கிரகத்துக்குரியதாக இருக்குமாங்க. இதனால் நீங்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுமே தங்களுடைய ராசிக்குரிய அதிர்ஷ்ட நிறன்னு திசை, எண், ராசிக்கள் ஆகியவற்றை போலவே தங்களுக்கு உரிய ராசிக்குரிய தெய்வத்தை தெரிந்து கொண்டு வழிபட்டால் சிறந்த பலன்கள் ஏற்படுங்க. வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தருன்னே நம்ம சொல்லலாங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு குறிப்பிட்ட ராசிக்குரிய லிங்கமாக இருக்குதாங்க. ஒரு குறிப்பிட்ட கிரகத்தின் ஆட்சியை பெற்ற லிங்கம்னு சொல்லப்படுதுங்க. இந்த அஷ்டலிங்கங்கள் எந்த லிங்கத்தை நீங்கள் எந்த ராசிக்காரர்கள் வழிபட்டால் என்ன பலன் உங்களுக்கு கிடைக்குன்னு தெரியுமாங்க? இந்த லிங்கத்தை நீங்கள் வழிபட்டால் எந்த கிரகத்தினுடைய அருளை பெற முடியும்னு இனி இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா முக்தி தலங்களில் முதன்மை தலந்தாங்க நம்ம திருவண்ணாமலை தலனே சொல்லலாங்க. நினைத்தாலே முக்தி தரக்கூடியதாங்க இந்த தலமே. பஞ்சபூத தலங்களை பார்த்தீங்கன்னா இது அக்னி தலமாக இருக்குதுங்க. திருவண்ணாமலைனாலே அனைவருக்கும் சட்டென உங்களுடைய நினைவுக்கு வருவது கிரிவலம் தான். திருவண்ணாமலையில் நீங்கள் கிரிவலம் வருவது எவ்வளவு சிறப்பானதோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு பெற்றதுன்னே சொல்லலாங்க. கிரிவல பாதையில் அமைந்திருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்களுடைய வழிபாடுமே. 14 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குள்ள கிரிவல பாதையில் 8 திசைகளிலுமே பார்த்தீங்கன்னா 8 லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்குதுங்க. இந்திரலிங்கம், குபேரலிங்கன்னு, அக்னிலிங்கம், வாயுலிங்கம், வருணலிங்கம், நீருதிலிங்கன்னு, யமலிங்கம், ஈசான்யலிங்கன்னு 8 லிங்கங்கள் வழிபடுவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இந்த 8 லிங்கங்களுமே பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டதாக இருக்குதுங்க. அஷ்டதிக்கு பாலகர்களால் வழிபட்ட லிங்கம்னு சொல்லப்படுதுங்க இந்த லிங்கங்களை. இந்த 8 லிங்கங்களும் மனித வாழ்க்கையில 8 விதமான நிலையை குறிப்பதாக சொல்றாங்களா. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தரிசித்து வந்தீங்கன்னா கிரிவலம் வந்தாலே வேண்டிய வரங்கள் கிடைக்கும்னு பலருடைய நம்பிக்கையாகவும் இருக்குதுங்க. இந்த 8 லிங்கங்களை நீங்கள் திருவண்ணாமலையில் 8 திசையில இருந்தாலே இந்த 8 ஆன்மீக சக்தி நிறைந்த காணப்படுவதாக சொல்லுவாங்க. 12 ராசிக்காரர்களும் தங்களுடைய ராசிக்குரிய லிங்கத்தை வழிபட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில நீங்க உயர்வான நிலையை அடைய முடியுங்க. இந்த வரிசையில பார்த்தீங்கன்னா முதலாவதாக பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையில அமைந்திருக்கக்கூடிய இந்திரலிங்கம் தாங்க. கிழக்கு திசையில இந்த லிங்கம் அமைஞ்சிருக்குது. இந்த லிங்கத்தை நீங்க தொடர்களை தலைவனாக இருக்கக்கூடிய இந்திரன் வழிபட்டு செல்வதாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த நவகிரகங்களுடைய சூரியனும் சுக்கிரனுடைய ஆட்சி பெற்ற லிங்கமாக இந்த லிங்கம் இருக்குது. ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் இந்த லிங்கத்தை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு நீண்ட ஆயுளுமே பெரு செல்வத்தையும் தலைமை பதவி சுகபோக வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த வரிசையில கிரிவல பாதையில தென்கிழக்கு திசையில அமைஞ்சிருக்குதுங்க. சோஸ்திரி சுவாமிகள் ஆசிரமத்திற்கு அருகிலே அமைந்திருக்கக்கூடிய அக்னி லிங்கம் தாங்க. சிம்ம ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம் இதுதாங்க. இந்த லிங்கத்தை நீங்க வழிபட்டு வந்தால் மனதில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் நீங்கிடுங்க, தெளிவு உங்களுக்கு பிறக்குங்க. இது சந்திரனுடைய குளிர்ச்சியை பெற்ற லிங்கமாக இருப்பதால் இதை வழிபடுவதால் உங்களுக்கு மன அமைதி ஏற்படுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த லிங்கத்தை வழிபடலான்னு தெரிஞ்சுக்க போறோம். யம தர்ம ராஜா பார்த்தீங்கன்னா தெற்கு திசைக்கு அதிபதினே சொல்லலாங்க. தென் திசையில அமைந்திருக்கக்கூடிய இந்த லிங்கத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் வழிபட வேண்டுமா. இந்த லிங்கத்தை நீங்க வழிபடு வந்தாலே தேவையற்ற வீண் செலவுகள் உங்களுக்கு குறைந்திடுங்க. ஆயுள் விருத்தியும் ஏற்படுங்க. பணப்புழக்கம் அதிகரிக்க கொடுங்க. ராசியில முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்கள் எந்த லிங்கத்தை வழிபடலான்னு இந்த பதிவுல தொடர்ந்து தெரிஞ்சுக்க போறோம். தென்கிழக்கு திசை நோக்கி அமைந்திருக்கக்கூடிய நீருதி லிங்கம் தாங்க. சனி தீர்த்த குளத்திற்கு அருகில பார்த்தீங்கன்னா அமைந்திருக்கு இந்த லிங்கம். மேஷ ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம் இதுதாங்க. இந்த லிங்கத்தை நீங்க வழிபடுவதால் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குங்க, மன நிம்மதியும் கிடைக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையில ஐந்தாவதாக அமைந்திருக்கக்கூடிய லிங்கம் தாங்க இந்த வருணலிங்கம். இந்த லிங்கத்தை பார்த்தீங்கன்னா மகரம் மற்றும் கும்ப ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கன்னே சொல்லலாங்க. இந்த லிங்கத்தை நீங்க வழிபட்டீங்கன்னா மேற்கு திசைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. சனியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். இந்த லிங்கத்தை நீங்க வழிபடுவதால தீராத பிரச்சனைகளும் அனைத்து தீர்ந்து உங்க வாழ்க்கையில இனிமையாக மாறுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு வழிபட வேண்டிய லிங்கம் அதாக இந்த பதிவுல பார்க்க போறோம். வடமேற்கு திசையில அமைந்திருக்கக்கூடிய வாயு லிங்கம் தாங்க கடகராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கமாக இருக்குது. இந்த லிங்கத்தை நீங்க வணங்கி கிரிவலம் வந்தாலே கேது பகவானுடைய ஆசைகள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைத்திடுங்க. அனைத்து விதமான யோகங்களும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பமாகிடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையில வட திசையில அமைந்திருக்கக்கூடியதாங்க குபேரலிங்கம். தனுசு மற்றும் மீனராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கமாக இது அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த இடத்துல இருந்தே நீங்க குபேரர் அண்ணாமலையாரை வழிபட்டதன் மூலம் இழந்த செல்வத்தையோ அனைத்தையுமே நீங்க பெற்ற பலனை பெற முடியுங்க. செல்வ செழிப்பு ஏற்படக்கூடுங்க. இழந்த செல்வத்தையோ சொத்துக்களை மீட்க நினைத்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களை கிரிவல பாதையில இந்த லிங்கத்தை வழிபட்டு வாருங்க. இழந்த சொத்துக்களை நீங்க திரும்ப மீட்டிடுவீங்க. குரு பகவானுடைய ஆட்சி செய்யக்கூடிய லிங்கம் என்பதால தனுசு மற்றும் மீனராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கமாக இந்த லிங்கம் அமைஞ்சிருக்கு. மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்கள் இறுதியாக எந்த லிங்கத்தை வழிபட வேணும்னா கடைசியாக அமைந்திருக்கக்கூடிய வடக்கு திசையில இருக்கக்கூடிய ஈசானிய லிங்கம் தாங்க. மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கன்னே சொல்லலாங்க. புதன் கிரகத்திற்குரிய லிங்கமாக இந்த தலம் அமைஞ்சிருக்கு. இந்த லிங்கத்தை நீங்க வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா அனைத்து கலைகளிலுமே நீங்க தேர்ச்சி பெற்று விளங்கக்கூடியவங்க. திருவண்ணாமலை தலத்துல கிரிவலம் செல்வதால பாவ வினைகள் குறைந்து புண்ணிய கூடுன்னே சொல்லலாங்க. தெய்வ அருள் மட்டும் இல்லைங்க, சித்த புருஷர்களுடைய அருள்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. இயற்கையுடைய நல்லருணையும் நம்மால பெற முடியுங்க. அனைத்து கிழமைகள்னு அனைத்து திதிகளுமே எல்லா நேரங்களையும் நீங்க கிரிவலம் செல்லலாம். ஆனா எந்த கிழமையில எந்த சமயத்துல நீங்க கிரிவலம் செல்வதால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கிட்டு போவதால் மிக நல்ல விதமாக அமையுங்க. திருவண்ணாமலைனாவே அனைவருக்கும் நினைவிற்கு வருவது தாங்க திருவண்ணாமலை. நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலனே சொல்லலாங்க. இந்த கோவிலில் கிரிவலம் செல்வதால் உண்டாகும் பலன்கள் என்னன்னு நாம இந்த பதிவில் தொடர்ந்து தெரிஞ்சுக்க போறோம். ஞாயிற்றுக்கிழமைகளை நீங்கள் கிரிவலம் செல்வதால் பார்த்தீங்கன்னா சிவலோக பதவி உங்களுக்கு கிடைக்குங்க. நோய்கள் நீங்க ஆரம்பிக்கும். அதுவே திங்கட்கிழமையில கிரிவலம் செல்வது பார்த்தீங்கன்னா பாவ கணக்கு குறைந்து புண்ணிய கணக்கு உங்களுக்கு மேலோங்க ஆரம்பிக்குங்க. அதுவே நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளை கிரிவலம் செல்வதாக இருந்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தீர்ந்துங்க, தீவினைகள் போகிடுங்க, வறுமை நீங்குங்க, சகல சம்பந்தங்களும் தேடி வருங்க, கர்ம வினைகள் நீங்கிடுங்க. என்ன நினைத்து நீங்கள் கிரிவலம் செல்கிறீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு கைகூட ஆரம்பிக்கும். புதன்கிழமைகளை நீங்கள் கிரிவலம் செல்வதால் உண்டாகும் பலன்கள் பார்த்தீங்கன்னா கலைகளில் நல்ல வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்குங்க, மோட்சம் கிட்டுங்க. அடுத்ததாக வியாழக்கிழமை தாங்க. குரு அருள் கிடைக்க நீங்கள் வியாழக்கிழமைகளை கிரிவலம் செல்வது சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. ஞான சித்தி ஏற்படுங்க. இந்த ஜென்மம் மட்டும் இல்லைங்க, பல ஜென்ம குருமார்களுடைய ஆசையும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. இறுதியாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை தாங்க. வெள்ளிக்கிழமையில நீங்கள் கிரிவலம் செல்வது செல்வ நலன் உங்களுக்கு கிடைக்குங்க. வைகுண்ட பேரு கூட கிடைக்குங்க. குழந்தை பேரும் உண்டாக்குங்க. சனிக்கிழமையில பார்த்தீங்கன்னா பிறவி பிணை அகலுங்க. வியாபாரத்துல நீங்க உச்ச நிலை ஏற்படுங்க. நவகிரக தோஷங்களை இருந்து நீங்க நிவர்த்தி அடைவீங்க. எந்த திதியில எந்த நேரத்துல நீங்க கிரிவலம் செல்வதால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கணும். அஷ்டமி திதியில கிரிவலம் செல்வது தீவினைகள் அனைத்து நீங்க உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. பிரம்ம முகூர்த்த வேளையில கிரிவலம் செல்வது விரும்பும் சக்திகளை நீங்க பெற முடியுங்க. பகல் மற்றும் மாலை வேளையில கிரிவலம் செல்வது பார்த்தீங்கன்னா தனம் மற்றும் தானியம் பெருகுங்க. இரவு அல்லது நள்ளிரவு நேரத்துல நீங்க கிரிவலம் செல்வது போன்று இருப்பதால் அஷ்டம சித்திகளையும் நீங்கள் கிடைக்க பெறுங்க. அதுவே அமாவாசை தினங்களை நீங்கள் கிரிவலம் செல்வது பார்த்தீங்கன்னா பொருளை வேண்டுவோர் பௌர்ணமியிலும் கிரிவலம் செல்லலான்னு வாக்கு இருக்குது. சிவனுடைய அருளை மட்டும் பரிபூர்ணமாக பெற வேண்டும் நினைப்பவங்க அமாவாசை நாள கிரிவலம் சென்று இறைவனை வழிபடுங்க. நினைத்த காரியங்களை நீங்கள் வெற்றி பெறணும்னு நினைச்சாலும் வெற்றியை தரக்கூடியதாங்க அமாவாசையில் செல்லக்கூடிய கிரிவலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.